இருபது வருடங்களாக ஒரு கட்சிக்காக ஒருவர் உழைக்கிறார், திடீரென மரணமாகிறார். அந்த மரணத்தின் பின்னணியில் அந்த கட்சியைச் சேர்ந்த பலருடைய பெயர்கள் அடிபடுகிறது. பாராளுமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனை வருகிறது. பல ஊடகங்கள் இதை எதிர்த்து கேள்வி கேட்கின்றன. சமூக வலைதளங்களில் இருக்கின்ற முக்கியமானவர்கள் இது தொடர்பில் பேசுகிறார்கள். அரசியல் பழிவாங்கல் இது என்று சொல்லி சம்பந்தப்பட்ட தரப்பினால் சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியில் இருக்கின்ற உண்மை நிலைவரம் என்ன என்பது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்கும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமூக வலைதளங்களில் சில விஷயங்கள் பெரிய பேசு பொருளாக மாறும். இப்போது இரண்டு வாரங்கள் கடந்தும் பேசு பொருளாக மாறி இருக்கின்ற ஒரு சம்பவம் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பானதாக இருக்கிறது. நேற்றைய தினம் அது பாராளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது அல்லது பேசப்பட்டது. அவர் தன்னிலை விளக்கம் ஒன்றை கொடுத்தார். தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளுக்கு இடையூறு கொடுக்கின்ற விதமாக, தன்னுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக தன்னை பழிவாங்க நினைக்கிறார்கள், சேறு பூசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், என்னை இழுக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீதிமன்றத்திற்கு நீங்கள் செல்ல முடியும், சட்டத்தை நீங்கள் நாட முடியும், ஆதாரம் இருந்தால் அதை நிரூபிக்க முடியும் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் பேசிய போது சொல்கிறார். செல்வம் அடைக்கலநாதன் இவ்வளவு விஷயங்களை சொல்வதற்கும் காணொலிகளில் தோன்றி தன்னிலை விளக்கம் கொடுப்பதற்குமான காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கிற போது, இருபது வருடங்களாக சுரேஷ் என்கின்ற ஒரு நபர் டெலோ என்ற கட்சியில் வந்து கடமையாற்றுகிறார் அல்லது அந்த கட்சிக்காக உழைக்கிறார். இருபது வருடங்கள் ஒருவர் பணியாற்றி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அனுபவசாலியாக அந்த கட்சிக்கு நிறைய தன்னால் என்ற விஷயங்களை செய்தவராக உழைத்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உழைத்தவர் திடீரென மரணமாகிறார். அது தற்கொலை என்று சொல்லப்படுகிறது, கொலை என்று சொல்லப்படுகிறது, தூண்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட வகையில் அந்த மரணம் பார்க்கப்படுகின்ற நிலையில் அந்த மரணத்திற்கு பின்னணியில் செல்வம் அடைக்கலநாதனுடைய பெயர் அடிபடுகிறது. காரணம் என்ன என்று சொல்லி விசாரிக்கிற போது சில ஆடியோ ஆதாரங்கள், சில ஸ்கிரீன்ஷாட்ஸ், சில வாட்ஸ்அப் மெசேஜஸ், அவர் பேசிய விஷயங்கள் என்று சொல்லி செல்வத்தினுடைய பெயரை அல்லது செல்வம் தொடர்பான விஷயங்களை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த ஆதாரங்கள் வெளியே வருகிறது. சமூக வலைதளங்களில் தான் முதல்ல அது வெளியிடப்படுகிறது, பிறகு ஊடகங்கள் பேசுகின்றன. இப்போது யாழில் இருந்து இயங்குகின்ற ஒரு ஊடகமும் இதற்குள் வந்து சிக்கியிருக்கிறது. அந்த ஊடகத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது என்று சொல்லியும் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதிமூன்று வியாழக்கிழமை இந்த சம்பவம் பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறது. பேசப்பட்டதற்கு பிற்பாடு இன்னும் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கிறது. வெளிநாடுகளில் இருந்து இயங்குகின்ற சில பேர் தன்னை கேவலப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி செல்வம் சொன்னாலும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறோம் என்று சொல்லி இலங்கையில் இருக்கிற சம்பந்தப்பட்ட ஊடகம் இப்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. செல்வம் அடைக்கலநாதனுடைய மிரட்டல் காரணமாக, அச்சுறுத்தல் காரணமாகவே அவரோடு வேலை செய்த சுரேஷ் என்கின்றவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லி இப்போது அந்த ஊடகமும் ஆணித்தரமாக கூற வெளிக்கிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கிற பல பேர் மனித உரிமை அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் இது தொடர்பான ஆதாரங்களை திரட்டி இப்போது பாதுகாப்புத்துறைக்கு கையளிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த செல்வத்திற்கும் சுரேஷிற்கும் இடையில் ஏன் பிரச்சனை என்று சொல்லி பார்த்தால், இருபது வருடங்கள் ஒன்றாக பணியாற்றுகிறார்கள். செல்வத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்கிற ஒரு நபராக பார்க்கப்படுகிறார் சுரேஷ். அப்படி இருக்கும்போது செல்வத்திற்கு ஒரு பெண்ணோடு தொடர்பு இருந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த பெண் பின் நாட்களில் செல்வத்தை விட்டுவிட்டு சுரேஷோடு தொடர்பை பேண அல்லது நட்பை பேண தொடங்குகிற போதுதான் இங்கே பிரச்சனை இருவருக்கும் இடையில் வெடித்திருக்கிறது. அந்த பிரச்சனை வெடித்ததற்கு பிற்பாடுதான் அவளை என்னோடு விட்டுவிடு, அவள் எனக்கு சொந்தமானவள் என்று சொல்லி செல்வம் சொல்வதாகவும், சுரேஷ் இல்லை அவள் மனதார என்னோடு இணைந்திருக்கிற வேளையில் நீங்க எப்படி இப்படி சொல்லலாம் என்று சொல்லி கேள்வி கேட்டதாகவும், இந்த பிரச்சனை வந்ததால் தான் செல்வம் சுரேஷை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கான ஆடியோ ஆதாரங்களும் வெளியாகி இருக்கிறது. இதில் செல்வம் நல்லவர், சுரேஷ் நல்லவர் என்று சொல்லி யாரையும் நாங்கள் அளவு சொல்ல முடியாது. ஆனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிற்பாடுதான் செல்வம் அடைக்கலநாதனுடைய பெயர் இந்த சுரேஷனுடைய மரணத்தின் பின்னணியில் இருக்கிறது என்று சொல்லி வெளியே வந்தது. எனவே இந்த சம்பவங்கள் எல்லாம் பல்வேறுபட்ட இடங்களில் பலவாறாக தெரிவுபடுத்தப்பட்டு விதவிதமாக பேசப்படுகிறது. ஆதரவாக சில பேர், எதிராக சில பேர், நியூட்ரலாக இருக்கிறோம் என்று சொல்லி சில பேர் என்று சொல்லி விதவிதமாக இந்த பேச்சு அடிபடுகின்ற நிலையில் பாராளுமன்றத்தில் தன்னிலை விளக்கம் ஒன்றை கொடுத்தார் செல்வம் அடைக்கலநாதன். எனக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது, நான் இது தொடர்பில் எங்கும் எந்த பிழையும் விடவில்லை, என்னை வேண்டுமென்றே அரசியல் சேறு பூசுவதற்காக என்னுடைய பெயருக்கு நற்பெயர், என்னுடைய பெயரில் களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படியான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி அவர் தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போது அவர் தொடர்பாக, அதாவது செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக செய்திகளை வெளியிட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அவர் தயாராகிறார் என்றும் குறிப்பிடப்படும் நிலையில் அந்த குறிப்பிட்ட ஒரு ஊடகம் எல்லா ஆதாரங்களையும் நீதித்துறைக்கு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இப்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. இதற்கு செல்வம் அடைக்கலநாதன் என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி அடுத்த கேள்வி எழுந்திருக்கிறது. இது எப்படி சென்று முடிய போகிறது, சுரேஷனுடைய மரணத்தின் பின்னணியில் நடந்தது என்ன என்பது தொடர்பாக இன்னும் ஒரு பெரிய மர்மம் நிலவுகிறது. இது இந்த ஊடகம் கொடுக்க போகின்ற ஆதாரங்களின் பிறகு நீதித்துறையால் சரியாக வெளிப்படுத்தப்படுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.